ஹலோ மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சவுத்து பக்கம் மாடு மேய்க்க தான் வந்திருக்கேன் மக்களே, வேறு எங்கேயும் வரல. மாடு மேய்க்க வந்த இடத்துல மழை வந்து அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக வந்து இருட்டிக்கிட்டு வருது. நான் மட்டும் வரல, என் ஒய்ஃபும் வந்திருக்காங்க. என் ஒய்ஃப் எங்கள் அக்கா பசங்களாம் வந்திருக்காங்க. என் வீட்டில் யாருமே இல்லை, தனியாக இருக்கேன். அதனால் அவங்களும் சேர்ந்து வந்திருக்காங்க. அது எங்கள் அவங்கள போய் கிட்ட போய் காட்டுறேன் அவங்க என்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு. மேகெல்லாம் பயங்கரமாக இருட்டிகிட்டு இருக்குது மக்களே. பாருங்க, நாங்கள் ஒரு அடர்ந்த காட்டில் மாடு மேய்ச்சிட்ருக்கோம். ஏன்னா வீட்டில் யாரும் இல்லை, கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. நிவேதா என்ன பண்ணுறா? மேலே போகிற போது பொறுமையாக விளாண்டுக்குங்க. அங்கேயிருந்து உங்களுக்கு கூட்டம் மண்ணில் விளாடுதுங்க. கூட்டம் வந்ததா?
எஸ், அதுக்கு தான் கூப்பிட்டு வந்தேன்.
மண்ணில் வச்சுட்டு மண்ணை விளாண்டு கிடக்குது மக்களே. அப்புறம் உங்களுக்கு எதாவது காடு இதெல்லாம் நீங்கள் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிருக்காது மக்களே. வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். பாய்.
பாய்.